நாகர்கோவிலில் நடைபெற்ற வருமான வரித்துறை நிகழ்ச்சியில் பழைய திரைப்பட பாடலை பாடி அசத்திய நடிகர் வடிவேலு, பொதுமக்கள் நாம் சம்பாதிக்கும் பணத்தை வருமான வரித்துறையினரிடம் கொடுக்கிறோமே என அழக்கூடாது எனவும், சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பங்கை வருமான வரித்துறையிலும் கொடுக்க வேண்டும் எனவும், வருமான வரித்துறை அதிகாரிகளும் வருமான வரியை வசூலிப்பதில் பொதுமக்களிடம் சலுகை காட்ட வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வருமான வரித்துறை அலுவலக வளாகத்தில் சேவை மையம் திறக்கப்பட்டது. திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற காமெடி நடிகர் வடிவேலு பேசினார். அவர் பேசுகையில், வரி வருவாய்தான் நாட்டின் முதுகெலும்பு என கூறிய அவர், பொதுமக்கள் தங்கள் வருமான வரி தொடர்பான புகார்களை வருமான வரித்துறையிடம் தெரிவிக்க வேண்டும் என்றார். மேலும் வருமான வரித்துறையின் நிகழ்ச்சியில் தன்னை அழைத்ததற்கு பெருமைப்படுத்துவதாகவும் கூறினார். கற்றவர் சபையில் தனக்கு ஒரு இடம் அளிக்கப்பட்டதால் பெருமை அடைவதாகவும் கூறி பழைய திரைப்பட பாடலையும் அழகாக பாடினார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் பிறந்த ஊரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்காக மகிழ்ச்சி அடைவதாகவும் கூறினார். தனது பேச்சின் நிறைவில் பழைய திரைப்பட பாடலையும் பாடினார். ஒருவர் சம்பாதிக்கும் பணம் அனைத்தையும் தன்னிடமே வைத்துக் கொள்ள முடியாது எனவும், வருமான வரி கட்டிதான் ஆக வேண்டும் எனவும் அந்த பாடல் பொருளையும் சுட்டிக்காட்டி பாடினார். பொதுமக்கள் நாம் சம்பாதிக்கும் பணத்தை வருமான வரித்துறையிடம் கொடுக்கிறோமே என அழக்கூடாது எனவும், சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பங்கை வருமான வரித்துறையிலும் கொடுக்க வேண்டும் எனவும், வருமான வரித்துறை அதிகாரிகளும் வருமான வரியை வசூலிப்பதில் பொதுமக்களிடம் சலுகை காட்ட வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார்.
இங்க நடிகர் நடிகர் திரைத்துறையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அவங்க பேரை நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் ஒரு பெரிய காமெடி நடிகர். உள்ள போய் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசி என்னதான் ஆகணும், என்ன ஏன் உயிரை வாங்குறீங்க? இல்லைங்க, நீங்க கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, நாங்கள் பாட்டு போயிடுவோம். ரெண்டு மூணு நாள் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு வீட்லேயே உட்காந்துருப்பாங்க எல்லாரும், வருவாங்க மட்டும் இல்லை. அவரும் பார்ப்பாரு, பார்த்து கடைசியில் உண்மைதான் சொல்லிவிட்டாரு. சொன்னா எடுத்து பார்த்தா உள்ள ஒரு பெட்டுக்கு அடியில, படுக்கிற பெட்டுக்கு அடியில பார்த்தீங்கன்னா கிடக்கிறது மாதிரி. அதுக்கப்புறம் சரியா போக சொல்லாதனால இந்த மாதிரி நிறைய பேர் எல்லா துறையிலும் உண்டு இந்த மாதிரி. இப்போ அந்த மாதிரி காலமெல்லாம் போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஓரளவுக்கு இப்போ பூரா வந்து டிரான்சாக்ஷன் தான், பூரா செக்கு அப்படி போய் பூரா பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் சில ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பயம் இல்லாத அளவுக்கு ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்கன்னா அன்னைக்கு மக்களுக்கு சேவை மையம் இந்த அதாவது அதில் உள்ள புள்ளி மரத்தை பூரா ரொம்ப அருமையாக சொன்னாங்க அவங்க. அது எனக்கு சில இங்கிலீஷில் எனக்கு சரியாக புரியல, சில தமிழில் கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் சொன்னாங்க. பொதுவாகவே வந்து வரி வருவாய் தான் புலிகேசன் சொல்லுவேன் நான், வரி வருவாய் தான் இந்த நாட்டுடைய முதுகெலும்பு. இது உண்மைதான். அதே நேரத்தில் அதிக வரியெல்லாம் இருக்கனால ரொம்ப பேர் அதை பாவம் சுமக்க முடியாமல் இருக்கிறதெல்லாம் இருக்கு. அந்த குறையிலேயே வந்து என்ன மாதிரி நாங்கள் வரலாம். ஏன்னா எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. எல்லாருக்குமே அதை சொல்லுங்க. தன்னுடைய புகார்களை பூரா சொல்லி எங்களுக்கு இப்படி இருக்கு, இந்த மாதிரி தீர்த்து வைங்க, சலுகை பண்ணுங்க, எங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வரல, இதெல்லாம் என்னென்ன குறை இருக்குதோ அதில் பூரா தைரியமாக கொண்டு வந்து ஒரு பெட்டிஷன் எழுதி அழகாக கொடுத்து அந்த கவுண்டர் உணர்வு காட்டினாங்க. எனக்கு ரொம்ப அருமையான விஷயம். இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மையத்தை உருவாக்குனது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கு என்னை வர சொல்லி, அதாவது இந்த மையத்தை இந்த புது புது கட்டடத்தை திறக்கிறதுக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப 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 பெருமையாக இருக்குது எனக்கு. அதாவது அதான் அப்போ அன்றைக்கி அதே இதே வரி தான் அன்றைக்கி மேடையில் சொன்னேன். அவர் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி நான் வந்து படிப்பில் கம்மி, இவங்கெல்லாம் ரொம்ப சொந்தவங்க, படித்தவங்க. ஏன்னா சொல்லுவார், கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகே அழ வேண்டும் அப்படின்னாரு. கற்றவர் சபையில் எனக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு உங்களுடைய சார்பு. என்ன எத்தனையோ விஷயம் சொல்றாரு. இதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப இன்னும் காலம் வந்து நார்ம டெவலப் ஆகிட்டே இருக்கு. இருந்தாலும் மக்களுடைய குறைகள் தயவு பண்ணி இன்னும் நீங்கள் நிறையா கேட்டு இந்த வருமானத்துறை அதிகாரிகளை கையெடுத்து கும்பிடுங்க. அந்த ஏழைவாழைகளாக இருந்தாலும் இல்லாதவங்களாக இருந்தாலும் இருக்கிறவங்களா இருந்தாலும் எல்லாருடைய குறைகளை அவங்க ரொம்ப இது இல்லாமல் அவங்க சுமையில்லாத அளவுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கணுங்கிறத இந்த மன்றத்து மூலியமாக அவங்கள கேட்டுக்கிறேன். தயவு பண்ணி செய்யணும். இது நல்லது, நல்ல ஒரு அருமையான வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது இதை கலந்துக்கிட்டதுக்கு பெருமையாக இருக்கு எனக்கு. இப்போ நாங்களாம் நான் இப்போ நாங்கள் நான் ஒரு நடிகை, நான் முறைப்படாத நான் பண்ணுறேங்கிற ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் முறை முறைப்படாத கட்டாமல் சில இடத்துல சில இடத்துல சில இடத்துல ஏமாத்துற காலங்கள் வரும்போது அங்கே வந்து நமக்கு சில பிரச்சனைகள் வருது, பல சிக்கல்கள் வருது. அதெல்லாம் வராத அளவுக்கு எல்லாம் நம்மளும் இந்த இந்த வருமான வரித்துறைக்கு நிறைய உதவிகளை நம்மளும் செய்யணும். அதனால் அதே நேரத்தில் அந்த குறைகளையும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்படி சொன்னோம்னா அந்த குறைகளை நிறைவு பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க சில விஷயங்கள்லாம் செய்யறதாக இப்போ சொன்னாங்க. அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. உங்களுடைய சார்பாக நானும் இதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கு எல்லாருக்கும் என்னை கூப்பிட்டு இந்த நாகர்கோவிலுக்கு வந்ததுக்கு எனக்கு பெருமையாக இருக்குது. அது என்எஸ்கே பிறந்த இந்த ஊரில் ஒரு நகைச்சுவை மாமன்னன் அவர், அவருடைய ஊரில் நாகர்கோயிலில் இந்த கட்டட திறப்புழாவுக்கு என்னை அழைச்சதுக்கு நன்றி. ஒரு அதிகாரிகள் மூலியமாக உங்களையும் நான் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்குது, உங்கள் மூலியமாக உங்களையும் பார்த்தது மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, நன்றி, வணக்கம்.
நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மெயினா அதைத்தான் சொல்லுவாரு. ரொம்ப நேரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.